Welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது one pot rasam சாதம். அதாவது டைரெக்டாக குக்கர் வச்சு ரசம் சாதம் ஒரு வழியாக பண்ணுறது. இது பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை டக்குன்னு ரசம் சாதம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து குதிரைவாலி rice நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கழுவி தான் வச்சுருக்கேன், நான் ஊற போடலைங்க. இதை ஒரு டம்ளர் rice, எந்த rice வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் சாப்பாட்டு அரிசி என்ன நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை ஊற வைக்கணுமா என்னன்றது அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குக்கர், உங்கள் நம்ம வீட்டு தண்ணி எல்லாமே பொறுத்து தானே சாதம் அரிசி பருப்பெல்லாம் வேகிறது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. ஊற போடணுன்னா நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, இதை மட்டும் நான் ஒரு 1/2 an hour ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சாதான் எங்கள் வீட்டில் இந்த தண்ணிக்கு வேகும், அதனால் நான் அப்படி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரைக்க வேண்டியது கரகரப்பாக மிளகு ஜீரகம் நான் அதை பொடியாக எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், 4 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, இதை வந்து இதில் போட்டு கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிவிட்டு நான் தக்காளியும் போட்டு கோர்ஸாக கிரைண்ட் பண்ணுவேன். அப்படி பண்ணாலும் பண்ணுங்கள், இல்லை தக்காளியை கட் பண்ணி பொடியாக நறுக்கி போட்டாலும் போட்டுக்கோங்க. இல்லை தக்காளியை நைஸாக பேஸ்ட்டாக அரைக்கிறவங்களும் இருக்காங்க. தக்காளியே தெரியக்கூடாது அப்படின்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க, அப்படி எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் கடுகு, பெருங்காயம், ஜீரகம்லாம் போடணும். அது கூட கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும். அப்புறம் புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். வேணுங்கிற அளவு புளித்தண்ணி, அப்புறம் சால்ட்டு. குக்கரில் செய்யும்போது நான் உங்களுக்கு எப்படின்னு நான் காட்டுறேன். மிளகு ஜீரகம் அந்த இதெல்லாம் காட்டினால அதை இடித்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க. இது 200 கிராம்ஸ் டம்ளர் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டதுக்கு. ரசம் சாதம் மைல்டாக தான் இருக்கணும், காரம் இல்லைங்களா, அதனால் இது போதும். இது கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த தக்காளி நான் இப்படி கோர்ஸாக கிரைண்ட் பண்ணியிருக்கேன்.
இது கடுகு ஜீரகம் எல்லாம் போடுற டப்பா எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் வச்சுருக்கேன். என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இதை எடுத்து இப்படி போடும்போது ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். குக்கரில் இப்போது கொஞ்சம் நெய் விட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். அரை அரை ஸ்பூன் தான், ரொம்ப எண்ணெய் கூட பிடிக்காது குக்கரில் செய்யும்போது. ஏன் நெய் விட்டேன்னா ஒரு வாசனை சூப்பராக இருக்கும். சாதாரண ரசத்துக்கு நெய்யில் தாளிச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. கடுகு, பெருங்காயத்தூளும் எனக்கு வாசனை ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் நிறைய இதில் போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஜீரகம் போடலாம். அந்த மிக்சரை போட்டு நல்லா இடித்ததை வறுக்கணும். அது 1 மினிட் ஃப்ரை ஆன பிறகு அளந்து வச்சுருக்க தண்ணி, நான் ஒரு டம்ளருக்கு மொத்தத்துக்கு எல்லாம் சேர்த்து நான் சொல்கிறது 1/4 டம்ளர் துவரம்பருப்போடு நான் வந்து 3.5 இல்லைன்னா 3.75 ஊற்றலாம். கொஞ்சம் குழஞ்சி இருக்கலாம் அப்படின்னா நீங்கள் 4 கூட ஊற்றுங்க தண்ணி. புளி தண்ணி கணக்கு கிடையாது, அதனால் புளி தண்ணியை விட்டுட்டே கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தண்ணியில் தக்காளி பேஸ்ட் போட்டுட்டேன். தக்காளி வதக்கிறவங்களா இருந்தாக்கா முதலே போட்டு ஒரு வதக்கு நல்லா வதக்கிடுங்க. உப்பு போட்டிருக்கேன் நான். அப்புறம் புளி தண்ணி. ஒரு சிலர் வெல்லம் கூட சேர்ப்பாங்க, இஷ்டப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். கொதிக்கும் பொழுது அந்த அரிசி போடணும். உப்பும் போட்டுட்டேன், நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ இதில் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேங்க. மஞ்சத்தூள் ரொம்ப முக்கியம், அதான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ செய்கிறீங்க, செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ காரம் பத்தாத மாதிரி இருக்குது, உப்பு பத்தாத மாதிரி இருக்குன்னு பிகினர்ஸ் நினைக்கலாம், பேச்சுலர்ஸ் நினைக்கலாம். அது மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மிளகு ஜீரக பொடி காட்டினேன் பார்த்தீங்களா, அது எப்பயுமே வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை மேலே போட்டு அப்படியே கலந்துக்கலாங்க. நல்லா கொதிக்குது. இது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது மாதிரி ஒரு வடிகட்டியில் சிறுதானியெல்லாம் நம்ம கழுவி வடிகட்டிட்டா நமக்கு கஷ்டம் இல்லாமல் வேஸ்ட் ஆகாமல் கீழ் சிந்தாமல் கழுவி எடுக்கலாம். இப்படி எடுத்து வச்சுக்கணும். இந்த துவரம் பருப்பு அரிசி எல்லாம் இதில் போட்டு இது பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட நல்லா இருக்குங்க ஆஃபீஸ்க்கு அது மாதிரிலாம். இது திருப்பியும் ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குக்கர் மூடணும். என்னுடைய பழக்கம் எப்படி அப்படின்னா, குக்கர் மூடி புகை வந்து வெயிட் வச்சு ஒரு விசில் தான் விடுவேன். அதுக்கப்புறம் ஒரு 7 மினிட்ஸ் ஃபுல் சிம்மில் வச்சுருவேன் நான் அடுப்பை. அந்த சிம்மிலே அது வேகணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கணும், ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி நம்ம கொத்தமல்லி தழை மேலே போட்டு சர்வ் பண்ணலாம். ஒரு தடவை செஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் வீட்டு அரிசி பருப்புடைய தண்ணி அளவு, உங்களுக்கு ரசம் சாதத்துடைய அந்த கன்சிஸ்டன்சி எல்லாம் தெரிஞ்சிடும். ரொம்ப ஹேண்டியாக இருக்கும் இந்த ரசம் சாதம். இப்போ இது மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் மூணுன்னா ஈவனாக இருக்கும். இப்படி கலந்து விட்டுடணும். சிறுதானியம் சாப்பிட்றது இப்போ ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. வேறு எதுலேயும் சாப்பிட முடியல, எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றவங்க ரசம் சாதம் ட்ரை பண்ணுங்கள்.
வெயிட் வச்சு வேக வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ப்ரெஷர் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு போதும். இன்னும் குழையா இன்னும் அதாவது இன்னும் கொஞ்சம் நீர்க்க இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப சூப்பராக எம்மையாக கரெக்டாக இருக்குங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை வேணாலும் போட்டுக்கலாம். இது நேரம் ஆக ஆக கெட்டிப்படும். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் தளர்ச்சியாக செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.